பிரதேச செயலகம் 1972ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக ஏற்கனவே பிரிந்து சென்றுவிட்டது. அதையடுத்து 46 கிராம சேவகர் பிரிவுகளுடன் கோறளை பற்று வாழைச்சேனை உதவி அரசாங்க அதிபர் பிரிவு 1992ஆம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. நாட்டின் யுத்த நிலை காரணமாக கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச உதவி அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் கடமை புரிந்த முஸ்லிம் ஊழியர்கள் கடமைக்கு தமிழ் பகுதிகளுக்கு வருவதற்கும், தமிழ் ஊழியர்கள் முஸ்லிம் பகுதிகளுக்கு செல்வதற்கு ஊர்காவல் படையின் உடன் இராணுவத்தினரிலிருந்து இணங்கியவை தடையாக இருந்தமையால் ஓட்டமாவடியில் ஒரு தனியான வீட்டில் முஸ்லிம் கிராம சேவை பிரிவுகள் 16 இணைந்து ஒரு தற்காலிக அலுவலகத்தை அமைத்துக் கொண்டன. அதன் பின்னர் அந்த 16 அலுவலக கிராம சேவையாளர் பிரிவுகளும் தனியாக பிரிந்து போவதற்காக கோரிக்கையை முன்வைத்து கோறளைப்பற்று வாழைச்சேனை உதவி அரசாங்க அதிபர் நில அளவை திணைக்களத்தின் உதவியுடன் ஒரு வரைபடத்தை வரைந்து 16 பிரிவுகளையும் தனியாக பிரிப்பதற்காக கோரிக்கையை முன்வைத்திருந்தார். எனினும் அந்த கோரிக்கைகளை புறந்தள்ளி ஏற்கனவே அமலில் உள்ள கோரளை மேற்கு, ஓட்டமாவடி, கோறளைப்பற்று வாழைச்சேனை ஆகிய இரண்டு கிராம சபைகளின் எல்லைகளை எல்லைகளாக கொண்டு இரண்டு பிரதேச செயலகங்கள் 4ஆம் தேதி 7ஆம் மாதம் 1997ஆம் ஆண்டு வர்த்தமானிப்படுத்தப்பட்டது. இந்த வர்த்தமானிப்படுத்தப்பட்ட வர்த்தமானியில் வர்த்தமானிப்படுத்தப்பட்ட 14 கிராம சேவையாளர் பிரிவுகளில் 9 கிராம சேவையாளர் பிரிவு மட்டுமே ஓட்டமாவடி மேற்கு கோரளைப்பற்றுடன் இயங்கி வந்தது. ஏனைய 37 கிராம சேவையாளர் பிரிவுகளும் வாழைச்சேனை கோறளைப்பற்று பிரதேச செயலகத்துடன் தான் இயங்கி வந்தது. அதன் பின்னர் 1/4/2002ஆம் ஆண்டில் கோறளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் 18 கிராம சேவையாளர் பிரிவுகள் இந்த செயலகத்திலே இயங்கத் தொடங்கின. இதிலே அந்த 5 கிராம சேவையாளர் பிரிவுகளும் நேரடியாக வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் இருந்துதான் கிரான் பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்டதே தவிர அதற்கு முன்னர் அது வேறொரு எந்த பிரதேச செயலகத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கவில்லை. ஆதலால் இந்த பிரதேச செயலகமானது ஓட்டமாவடியிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட என்ற தவறான கருத்துக்களை மக்களிடையே பரப்பி இனமோதல்களை ஏற்படுத்துவது வேதனைக்குரிய விடயம். ஆகையால் உண்மை நிலையை அனைவரும் புரிந்து செயல்படுவது நல்லதென்று நினைக்கின்றேன்.